Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் எழுத்தாளர் திரு don ashok அவர்கள். வணக்கம்.
ஆ.
இப்போ தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெள்ள பாதிப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது எல்லாம் கடந்து அந்த வெள்ள பாதிப்புகளுக்கான அந்த விமர்சனங்களையும் நம்ம பார்க்கிறோம். எதிர்கட்சிகள் தொடர்ந்து அவங்களுடைய விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. குறிப்பா இப்போ ரீசெண்டாக mari selvaraj குறித்து விமர்சனங்களை வைக்கிறத பார்க்க முடியுது. நீங்க திரைத்துறை இயங்குகிறதுனால இந்த கேள்வியை கேட்கிறேன். அதாவது இந்த வெள்ள பாதிப்பினுடைய அரசினுடைய கையாளாகத்தனத்தை மறைப்பதற்காக mari selvaraj திரைக்கதை எழுதுகிறாரா அப்படின்னு பாஜகவினர் வந்து ட்விட்டர்ல எழுதுறதை பார்க்க முடியுது. அது நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
இன்னும் எவ்வளவு அசிங்கமான ஒரு மனநிலை பாருங்க. ஆஹ் முதல்ல சென்னை வெள்ளத்தை அரசு எப்படி எதிர்கொண்டுச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா நம்மளால திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை தவிர்க்கவே முடியல. என்னத்தை தவிர்க்க முடியலன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அரசின் செயல்பாடுகளையும் அதிமுக அரசின் செயல்பாடுகளையும் இப்ப திமுக அரசின் செயல்பாடுகளையும் ஒப்பிடுவதை நம்மளால தவிர்க்கவே முடியல. அது ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு டிசாஸ்டர் வரும்போது அதற்கு முன்னாடி எப்படி செயல்பட்டோங்கிறத ஒப்பிடாம நம்மளால அதை பற்றி கருத்து சொல்லவே முடியாது. அப்ப பதினைந்தை விட இருபத்தி மூணுல அதிக மழை பெய்தும், சரியா, அதிக அதிக மழை பெய்தும் எவ்வளவோ மடங்கு உயிர் பலிகள் தடுக்கப்பட்டிருக்கிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா இருபத்தி மூணுல மழை மட்டும் இல்ல, கடலில் புயலும் சேர்ந்தது. அதனாலதான் அந்த தண்ணீர் வடிகிறதுக்கு எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் நேரம் கொஞ்ச நாள் ஆச்சு. அது போக இந்த வெள்ளத்தை பற்றி நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் நீங்க சமூக வலைதளத்துல இதா இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளத்தை பத்தி ஏதாவது காமெடி நீங்க பார்க்க முடிஞ்சா, ஏதாவது மீம் காமெடி அல்லது பரிதாபங்கள்ல இப்ப வீடியோ போடுறாங்களே அது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஒண்ணு வந்திருந்தா அவ்வளவு அது எவ்வளவு எதிர்மறையான ஒரு விமர்சனத்தை சந்தித்திருக்கும், எவ்வளவு பெரிய சோகத்தை நீ கிண்டல் பண்றன்ற ஒரு விமர்சனத்தை சந்தித்திருக்கோம். ஆனா இன்றைக்கு அதை விட அதிக மழையும் புயலும் சேர்ந்து அடித்தும் சென்னை வெள்ளத்தை வைத்து நடந்திருக்கு. நிறைய பேருக்கு நிறைய பொருட்களை இழந்திருக்கிறார்கள். ஆனாலும் அதை ஒரு சமூக வலைதளமோ ஒரு யூடியூப் சேனலோ அதை காமெடி செய்யும் பொழுது மக்களுக்கு கோபம் வரவில்லை அப்படிங்கிறது நான் சொல்றேன். நான் நான் எடுத்துக்கொண்டிருக்கிற எக்ஸாம்பிள் சம்பந்தம் இல்லாத போல் இருக்கும், ஆனா கண்டிப்பா சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய துக்கத்தை பத்தி நீங்க ஜோக் பண்ண முடியாது. ஒரு பொதுதளத்துல ஜோக் செய்து அதை நீங்க வந்து ஹிட் ஆக்க முடியாது. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றிதழா நான் பாக்குறேன் இந்த அரசின் செயல்பாட்டுக்கு. ரெண்டாவது, இந்த தூத்துக்குடி தென் மாவட்டங்களில் பெய்திருக்கிற மழையை பற்றி முன்னெச்சரிக்கை வந்து நமக்கு ரொம்ப லேட்டா வந்திருக்கு. இதை பற்றி பாஜகவிற்காக களமாடுகிற சில சமூக ஆர்வலர்கள் கூடவே கேள்வி கேட்டிருக்காங்க. இன்றைக்கு அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆல்ரெடி இருபது சென்டிமீட்டர் பெஞ்சதுக்கு அப்புறம் தான் நீ வந்து எங்களுக்கு முன்னெச்சரிக்கையை கொடுப்பியா? ஏன்னா மீட்டராலஜி டிபார்ட்மெண்ட்ங்கிறது ஆஹ் மாநில அரசு கட்டுப்பாட்டுல இல்ல, அது வந்து ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கீங்க. ஏன் லேட்டா கொடுத்தீங்கன்னு ஒண்ணு இருக்கு. இது ஒண்ணு. அது போக இப்போது உதயநிதி அங்கேதான் இருக்கிறாரு, அமைச்சர் உதயநிதி அவர்கள் அங்கேதான் இருக்கிறாரு, அந்த தொகுதியினுடைய எம்பி கனிமொழி அவர்கள் அங்க இருக்காங்க. அது போக இன்றைக்கு முதல்வர் வந்து அமைச்சர்களை நியமித்திருக்கிறார். இவ்வளவு வேலையும் மிக சுறுசுறுப்பாக நடந்துட்டு இருக்கு. அது போக mari selvaraj மட்டும் இல்ல, எல்லா தனி மனிதனுக்கும் தன் ஊர் மட்டும் இல்ல, எந்த ஊர் எங்க பா ஒரு மக்களோ ஏதோ ஒரு அதுவும் ஒரு இயற்கை பேரிடர்ல பாதிக்கப்படும் போது உதவி செய்யக்கூடிய உரிமை இருக்கு. அதை நக்கல் அடிப்பதும் அதை கிண்டல் அடிப்பதும் வந்து ரொம்ப கேவலமான, அதாவது இவங்கள மாதிரி நினைச்சிட்டாங்க. நீங்க இந்த ஆளுநர் எடுத்துக்கோங்க, ஏதாவது வந்தாரா வெளியே, ஏதாவது பணி செய்தாரா? பாஜக காரங்களை எடுத்துக்கோங்க, பாஜக தலைவர்கள் எங்கேயாவது நிவாரண உதவி வழங்கினாங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னு பார்க்க முடிஞ்சா? கையில ஈஸியா தூக்கிட்டு போற அஞ்சு கிலோ மூட்டையை இப்படி போட்டு முதுகுல தூக்கி போட்டு உழைப்பாளி ரஜினி மாதிரி சீன் போட்டதை மட்டும்தான் நம்ம பார்த்தோம். வேற ஒண்ணு நீங்க உருப்படியா செய்யலையே. நம்ம எதிர்கட்சி தலைவர் எடுத்துக்கங்க, எடப்பாடி சேலத்துக்கு பறந்து போயிட்டாரு. இவங்களுக்கெல்லாம் கேட்க என்ன தகுதி இருக்கிறது? இன்னொன்னு நான் சொல்றேன், இன்றைக்கு இவர்கள் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க, இதை விட்டுட்டு இந்தியா கூட்டணிக்காக பேச போயிட்டாரு. ஆமா, அங்க போய் நிவாரணம் கேட்க போயிருக்காரு. இந்தியா கூட்டணி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம்? அதுவும் இந்த வெள்ளம்லாம் நமக்கு இன்னும் சொல்லுது இந்தியா கூட்டணியோட முக்கியம். இவங்க கிட்ட நம்ம வரி பணத்தை நம்ம நிவாரணத்துக்கு கேட்டா அங்க ஒரு ஒன்றிய அமைச்சர் எவ்வளவு திமிரு இருந்தா இது என்ன ஏடிஎம்மான்னு கேட்போம். எவ்வளவு அயோக்கியத்தனம். நீங்க ஒரு பேங்க்ல சேவிங்ஸ் போட்டு வச்சிருக்கீங்க, ஏதோ ஒரு அவசரத்துக்கு போய் நீங்க எடுக்கிறீங்க. அவன் அந்த பேங்க்காரன் வந்து திமிரு அவங்க கிட்ட இது என்ன உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறான், இல்லைன்னா இது என்ன ஏடிஎம் நீங்க எப்ப வேணா எடுத்துக்கன்னு கேட்டா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும். ஒன்றிய அரசிடம் இருப்பது தமிழக மக்களின் வரிப்பணம்.
இல்ல, அமைச்சரும் கேட்டார் இல்லையா?
அது இன்னைக்கு ஒரு அது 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 பதில், அது நீங்க கேட்கிற பதில்.
அமைச்சரும் கேட்டார் இல்லையா?
ஆமா, நான் கேட்க தானே செய்வேன். அமைச்சர் என் இடத்துல இருந்து கேட்டாரு, என் காசுக்காக கேட்கிறாரு. அது நம்ம இருந்து நம்ம இடத்துல இருந்து நம்ம கேட்கக்கூடிய பதில். ஏன்டா நான் என்ன உங்க அப்பா வீட்டு காசு ஏடா கேட்கிறேன், எங்க மக்களோட வரி பணத்தை அவங்களுக்கு செலவழிக்க கேட்கிறேங்கிறது சரியான கேள்வி. இன்னும் சொல்ல போனா அடுத்த நாள் இன்னும் இன்னும் மரியாதையாக கேட்டார். அதே வழியிலேயே நம்ம கேட்போம், மாண்புமிகு ஆளுநருடைய அப்பா வீட்டு காசையோ மாண்புமிகு மத்திய அமைச்சருடைய அப்பா வீட்டு காசையோ கேட்கல சார், தமிழக மக்களின் வரி பணத்தை தான் நம்ம கேட்கிறோம். இத்தனைக்கும் உத்தரப்பிரதேசத்தை விட ஒன்றிய அரசு அள்ளி அள்ளி கொடுக்கிற குஜராத்தை விட அதிகமா நம்ம வந்து வரி கட்டிட்டு இருக்கோம். அப்ப இவ்வளவு அயோக்கியத்தனமான ஓர வஞ்சனை. இந்த பழைய காலத்துல எல்லாம் படங்கள்ல சித்தி கேரக்டர் காட்டுவாங்க தெரியுமா? ஒரு பாக்யராஜ் படத்துல கூட சித்தி கேரக்டர் வரும், கொடுமைப்படுத்தும் பாக்யராஜ், இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை எல்லாம் அதுல இருந்து வந்துச்சு. அது போலதான் இன்றைக்கு ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு சித்தி, ஒரு ஒரு கொடுமைக்கார சித்தியை போல நடந்து கொண்டிருப்பதுதான் இன்றைக்கு நம்ம பாக்குறோம். அதையும் மாற்ற வேண்டிய கடமை முதல்வருக்கு ரொம்ப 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 அதிகமாக இருக்கிறது. அதனால அவர் அதற்கு போயிருப்பது வந்து ரொம்ப முக்கியம்னு பாக்குறேன்.
இல்ல, சென்னை வெள்ள பாதிப்பின் போது Vishal அவர்கள் பேசினாரு. அப்ப வந்து திமுகவினர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ mari selvaraj ஐ வந்து பாஜகவினர் விமர்சனம் பண்றாங்க இல்லையா? அப்ப அதை நம்ம எப்படி கான்ட்ராஸ்டா இருக்கு இல்லையா அது ரெண்டும்?
mari selvaraj அவர் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என் வீட்லயே தண்ணி வந்துருச்சு பாத்தீங்கன்னு பேசல. நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தப்ப கோபாலபுரத்துல தண்ணி வந்துச்சு, கலைஞர் வந்து என் வீட்லயே தண்ணி வந்துருச்சுன்னு பேசல. ஒரு இயற்கை பேரிடர்னு வந்தா பாதிப்புன்றது வரும், அதற்கு இறங்கி நீ என்ன வேலை செய்யறீங்க. Vishal வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தெரு தெருவாக போய் ஆரியா அவங்க எல்லாம் சேர்ந்து உதவி எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு பண்ணக்கூடிய நிலைமை வந்துச்சா? இல்லையே. இன்னைக்கு தன்னால் தன்னார்வலர்களே மிக அதிகமா இல்லையே. நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்ம எல்லாம் அவ்வளவு வேலை பார்த்தோம், நான் அவ்வளவு வேலை பார்த்தேன். இந்த நான் ஒன்னும் இறங்கி போய் யாருக்கும் நான் உதவி செய்ய வேண்டிய ஏதோ பணமாக சில பேருக்கு தெரிந்த நண்பர்களுக்கு கொடுத்தேனே தவிர இறங்கி போய் ஒவ்வொருத்தரையும் இது பண்ண வேண்டிய அந்த அதிக அளவிலான தன்னார்வலர்கள் இப்ப தேவைப்படவே இல்லை. அதனாலதான் Vishal வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரி தெருவுல இறங்கி எல்லாம் வேலை செய்யாம வீட்டுல உட்காந்துக்கிட்டு சாயங்காலமா எல்லாம் இது பண்ண உடனே வந்து ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோவை பற்றி இன்னும் பேசணும்னா அது பர்சனலா இருக்கும். என் வீட்லயே வந்துருச்சுன்னா மழை இவ்வளவு பெஞ்சா வரதான் செய்யும். இன்றைக்கு மாரி செல்வராஜையும் விஷாலையும் நீங்க எப்படி ஒப்பிடுறீங்க? mari selvaraj நினைச்சா சென்னையில அவர் அப்பார்ட்மெண்ட்ல ஜாலியா உட்கார்ந்துருக்கலாம். அதை விட்டுட்டு ஊருக்கு போய் அங்க போய் அந்த மக்களோட மக்களை அவருடைய மக்களோட மக்களை உதவி பண்றது வந்து நிஜமாவே பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். உனக்கு உதவி பண்ண வக்கில்லைனாலும் உதவி செய்ய மனது இருக்கிற மக்களை வந்து நக்கல் பண்ணுவது என்பது ஒரு மனிதத்தன்மையற்ற செயலா நான் பார்க்கிறேன்.
இல்ல, அவர் யாரு ஆர்டர் போடுறதுக்கு, அவர் யார் விசாரிக்கிறதுக்கு அப்படின்ற கேள்வியெல்லாம் நம்ம வைக்கிறத பார்க்கணும் இல்லையா?
அது அது அரசு தரப்புல வைக்கணும். ஏதாவது ஒண்ணு வச்சா அது ஏதோ ஒண்ணு நடந்தா அது அரசுல வைக்கணும். உனக்கு என்ன உனக்கு என்ன பிரச்சனை? அரசுக்கு உதவி, அரசு கூப்பிடுது, தன்னார்வலர்கள் வாங்கன்னு முதல்வர் சென்னை இதப்பே கூப்பிட்டாரு. நிறைய பேர் உதவி பண்றாங்க. mari selvaraj இயக்குனருங்கிறனால லைம்லைட்டுக்கு வர்றாரு, நிறைய பேர் போறாங்க. அவர் காலையில பேட்டி கொடுக்குறாரு, ஆமா நிறைய ஆத்துல மிக அதிக வெள்ளம் போறதுனால போட்டு போக முடியல, நான் ஹெலிகாப்டர் வந்து அமைச்சரும் இவங்க இவங்க கனிமொழி எம்பியும் பேசியிருக்கோம்னு சொல்றாங்கன்னு நம்ம காலையிலேயே இந்த உதவிகள்லாம் ஒன்றிய அரசு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் வந்துரும்னு எதிர்பார்க்கிறோம். இது என்ன தப்பு? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ எப்படி கேட்கலான்னா நீ யாரு அதை கேட்கிற? ஒருத்தர் உதவி செய்யக்கூடாது அப்படிங்கிறப்ப அப்படிங்கிறதை சொல்லக்கூடிய உரிமை வந்து இன்னொரு உதவி செய்யக்கூடியவனுக்கு இருந்தா கூட பரவாயில்ல. நீ வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு நீ எப்படி இவர்களை வந்து கேட்க முடியாது? ரொம்ப அநாகரிகமா இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து டெல்லியில இருக்காரு. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்துல இருக்காரு. அவர் வந்து பாளையங்கோட்டை போயிருக்காரு, நெல்லையில இருக்காரு, மக்களை சந்திச்சிருக்காரு, நிவாரணப் பொருட்கள் கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனோம்னா அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இங்க முழுமையாக ஆய்வு மேற்கொள்ளாம நிவாரணத் தொகையை எப்படி நீங்க கேட்க முடியும்? ஆனால் நிவாரணத் தொகை வந்து மத்திய அரசு கொடுக்கணும்ன்றதுல அவர்ல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்க முழுமையாக ஆய்வு பண்ணாம எப்படி நிவாரணத் தொகை கேட்க முடியும்ன்ற கேள்வி அவர் எழுப்புறாரு. அந்த கருத்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வராக இருக்கும் போதல்ல, எதிர்கட்சியாக கடந்த பத்து வருஷமா எதிர்கட்சியாக இருந்த போது அரசினால் இந்த மக்கள் கைவிடப்பட்ட போதெல்லாம் களத்தில் நின்ற ஒரு கட்சி. இன்னும் சொல்ல போனா கொரோனா காலத்துல உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி களப்பலி கொடுத்ததுன்னா அது திமுக. ஜே அன்பழகன் அவர்களை வந்து களப்பலி கொடுத்துச்சு. நீங்க ஒன்றிணைவும் அவர் தான் அவர் தான் செஞ்சாரு. போன வெள்ளத்தப்ப திமுக முன்னணியில இருந்துச்சு. திமுக அத்தனை பேருக்கும் ஆஹ் உதவி செய்தது. அதனால இந்த களப்பணியை பற்றி திமுகவிற்கோ முதல்வருக்கோ பாடம் எடுக்கிற ஒரு தகுதி யாருக்கும் இருப்பதாகவே நான் நினைக்கல. இன்றைக்கு உதயநிதி அவர்கள் முதல்வரின் இடத்துல இருந்து அங்கேயும் முக்கியமான ஒரு விஷயம் போய், அது போக நிவாரண தொகையும் கேட்க போயிருக்கிறாரு. நிவாரண தொகை தானே கேட்க போயிருக்காரு, அதுவும் முக்கியம் தானே. உங்ககிட்ட கேட்டா கிடைக்குதா? நாங்க குஜராத்தாவோ உத்தரப்பிரதேசாவோ இருந்தா நீங்க அள்ளி கொடுப்பீங்க, அடுத்தவன் அப்ப அடுத்தவன் அப்ப வீட்டு காசை தூக்கி கொடுப்பீங்க. நாங்க பாழாய் போன தமிழ்நாடு ஆயிட்டோம். அப்ப உங்களிடம் கேட்டு கேட்டு பெற வேண்டியது இருக்கு. அதான் ரெண்டு விஷயத்துக்காக போறாரு. ஒண்ணு, இருக்கிற ஒன்றிய அரசு கிட்ட கேட்டு பெற வேண்டியது அவருடைய கடமை, அவருடைய உரிமை, அவருக்கு அந்த பொறுப்பும் இருக்கிறது, கேட்க போறாரு. அடுத்து மீண்டும் இது போல ஒரு கேவலமான மாற்றந்தாய் மனப்புல மனப்பான்மையில ஒன்றிய அரசு அமைந்து விடக் கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல இந்தியா கூட்டணியில பங்கேற்க போறாரு. இது ரெண்டும் நான் அதிமுக்கியமான விஷயங்களாக நான் பாக்குறேன். இந்த இடத்துல களத்துல எடப்பாடி சும்மா நாலு இதை கொடுத்துட்டு சேலத்துக்கு போயிடுவாரு. எப்படி சென்னையில அது மாதிரி பறந்து போனாரோ அதே போல இங்கேயும் சீனா போட்டு போயிடுவாரு. ஆனால் இங்கே உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருப்பது அமைச்சர்களும் அந்தந்த அதிகாரிகளும் உதயநிதி அவர்களுடைய மேற்பார்வையில் திமுக களத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அங்க இருக்க மக்கள்கிட்ட கேளுங்களேன். மக்களிடம் பத்திரிகையாளர்கள் நானும் பாக்குறேன், வாயை எப்படியாவது புடுங்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. சென்னை மக்கள் மாதிரி பச்சை கலர் பால் பாக்கெட் கிடைக்கல, சிவப்பு கலர் தண்ணி பாக்கெட் கிடைக்கலன்னு ஏதாவது சொல்ல வைக்கலான்றதா ட்ரை பண்றாங்க. அங்க இருக்க மக்களுக்கு தெரியுது, நிதர்சனம் தெரியுது. அங்க அரசும் அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும் எப்படி வேலை பார்க்கறாங்கன்றது தெரியுது. அதனால மக்கள்கிட்ட இருந்து எதுவும் புடுங்க முடியல. அதனால ஆஹ் வாயிலிருந்து புடுங்க முடியல வார்த்தைகளை. சோ ஆஹ் அதற்கு மேல இவர்களுடைய விமர்சனங்கள்லாம் ஒன்னும் நிக்காதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்தா நான் வைக்கிறேன்.
இல்லை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படலை அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாரு. மூன்று நாட்களாக மக்கள் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, அதெல்லாம் வெட்கக்கேடான செயல் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆட்சி வந்து தூக்கத்துல இருக்குன்னு சொல்றாரு. அப்ப அதெல்லாம் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
என்ன எப்படி எடுத்துக்கோங்க, என்னங்க ஆதாரம் இருக்கு அதுக்கு? என்ன ஆதாரம் இருக்கு? முன்னெச்சரிக்கை எடுக்கலைன்னு உங்க அம்மா உங்க உங்களுடைய ஆத்தாவை போய் கேளு. செம்பரம்பாக்கத்தை நடுராத்திரில திறந்து விட்டு தூங்குன ஆத்தா கிட்ட போய் கேளு, ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல? நாங்க அழகா செம்பரம்பாக்கத்தை முன்னாடியே அறிவிச்சு தாழ்வான பகுதி மக்கள் எல்லாம் போங்கன்னு சொல்லி நாங்க திறந்து விட்டுருந்தோம். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் இருபது சென்டிமீட்டர் பெய்யற வரைக்கும் நம்ம இது அதிகப்படியாகும்ன்ற அந்த ஆஹ் முன்னெச்சரிக்கைக்கான எச்சரிக்கை இந்த அளவுக்கு முதல்ல எடப்பாடி நீங்க தயவுசெய்து உங்களுக்கே தெரியும். எடப்பாடிட்ட மைக்கை நீட்டி மீட்டியராலஜி இந்த வானிலை சம்பந்தப்பட்ட இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு இருக்கா மாநில அரசு இருக்கான்னு கேட்டா அந்த ஆளுக்கு தெரியுமா? சீரியஸாவே கேட்கிறேன், அவருக்கு அவருக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் சுமன் ஸ்ரீராமன், பாஜகவின் மேல் அன்பை பொழிந்து கொண்டிருக்கிற சுமன் ஸ்ரீராமன் கேள்வி கேட்கிறாரு, இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நீங்க எச்சரிச்சிருக்க வேணாமா? அப்ப நமக்கா நமக்காக மாநிலங்களுக்கென்று ஒரு ஒரு அமைப்பை நிறுவ வேண்டிய அவசியம் நமக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தெரியுது. அதற்கு பிறகும் நிறைய முன்னெச்சரிக்கை, உடனே துரித கதியில மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்தப்படுறாங்க. அது போக இன்னொன்னு, கர்ப்பிணி பெண்களை எல்லாம் யாரெல்லாம் குழந்தை பெற்ற பெற்க தயாராக இருக்கிற நிலையில இருக்கிற கர்ப்பிணி பெண்கள்லாம் உடனே மருத்துவமனைக்கு கொண்டு போய் ரெடியா அவங்க அங்க வந்து வைக்கப்படுகிறாங்க. வேற என்ன செய்யல இங்க, வேற என்ன செய்யலைன்னு குறிப்பிட்டு சொல்ல சொல்லுங்க. பொத்தாம் பொதுவா அடிச்சு விட்டு போறது பேரு வந்து அரசியல் கிடையாது. அது அண்ணாமலை சீமானு கூட பண்ணிட்டு போலாம், என்னத்த வேணா சொல்லிட்டு போலாம். எடப்பாடி எதிர்கட்சி தலைவரா ஏதாவது ஒண்ணு குறிப்பிட்டு சொல்ல சொல்லுங்க. அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
இப்போ மத்திய அரசு வந்து நிவாரணத் தொகை கொடுக்கறதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்தினுடைய தேசிய பே பேரிடர் மீட்பு குழு வந்து அவங்க களத்துல இருக்காங்க, அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன சொல்வது போல க கர்ப்பிணி பெண்களை வந்து பாதுகாத்து அவங்க அவங்கள வந்து பத்திரமா மீட்பு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் அவங்க வெளியிடுறாங்க இல்லையா? அப்போ அதையும் நம்ம பார்க்கிறோம்ல. இப்போ அந்த கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
நிச்சயமா நம்ம பாராட்டத்தான் வேணும். நீங்க இன்னொன்னு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த தேசிய பேரிடர் மீட்பு இதுன்னு போய் மத்திய ஒன்றிய அரசு கிட்ட இருக்கிற எல்லா நிறுவனங்களும் மாநிலங்களின் வரியின் மூலமாக சம்பளம் கொடுக்கப்பட்ட இது. மாநிலங்கள் தான் மாநில, ஏன்னா ஒன்றிய அரசுக்கென்று நிலம் கிடையாது, ஒன்றிய அரசுக்கென்று மக்கள் தொகை கிடையாது. மாநிலங்களின் மக்கள் தொகை, மாநிலங்களின் நிலம், அதை வைத்து அவர்களுக்கு இது கொடுக்குறாங்க, அதை வைத்து சேவை செய்யறாங்க. அது அவர்களுடைய கடமை. நம்ம தான் சம்பளம் கொடுக்குறோம் அவங்களுக்கு. ஒன்றிய அரசு எங்கேயோ போய் உழைச்சி கதிர அறுத்துட்டு வந்து சம்பளம் கொடுக்கல. இன்றைக்கு ஒன்றிய அரசு கேட்கிறோம்ல நிவாரணம், நம்ம அதுகிட்ட கேட்கிறோமே தவிர அது நம்ம காசு தான். இதுதான் திருப்பி திருப்பி மாநில உரிமைங்கிறோம். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு நிலைமை எதற்குங்கிறதா நம்மளுடைய கேள்வி. இப்ப இந்த இப்ப இதை நீ என்னுடைய வரிப்பணத்தை வச்சுக்கிட்டு நிவாரணம் கொடுக்க மாட்டேங்கிற, அதனால உன்னுடைய இதுக்கு ஆனா நான் இதை செஞ்சுட்டேன் அப்படிங்கிறதால மன்னிச்சு விட முடியுமா? அதுக்கும் நான் தான் சம்பளம் கொடுக்குறேன். நீ உங்களுடைய இதையெல்லாம் நாங்க பாராட்டுறோம், அந்த அமைப்புகள் செய்தது, ஹெலிகாப்டர் மூலம் வர்றது எல்லாத்தையும் நாங்க பாராட்டுறோம். நல்லா இருக்கு, நல்லா வேலை பாக்குறீங்க, எங்க காசு தானே அது. ஒண்ணும் நீங்க ஒண்ணும் சம்பாரிச்சு மோடி எங்கேயோ போய் அதுல மார்ச்ல போய் இது பண்ணீங்க, மார்ச்ல போய் விவசாயம் பார்த்து சம்பாரிச்ச காசு இல்லையே, தமிழ்நாடு அனுப்பின வரி, கேரளா அனுப்பின வரி, இதுதானே அது அங்க இருக்கு. அப்ப எங்களுடைய நியாயமான நிவாரணத் தொகை மக்கள், இங்க இருக்கிற தமிழக மக்கள் நேரடியாக வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்த ஒரு அரசின் முதல்வர் அவருடைய அவங்களுடைய பிரதிநிதியாக கேட்டா இது ஒண்ணு ஏடிஎம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். யாரு யாரு காசு அது? அதுதான் நம்மளுடைய அமைச்சர் கேட்டாரு, உங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்னு கேட்டாரு. அதான் நாங்களும் கேட்கிறோம்.
நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, அவங்க வந்து இப்போ அமித்ஷாவினுடைய தலையீட்டின் பேர்ல பேரிடர் மீட்பு குழுவினர் வந்து விரைந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு, இன்னும் கூடுதலாக பணிகள் செய்ய இருக்கோம்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து ஸ்டாலினை பணி செய்ய விடாம திசை திருப்புறாங்க அப்படின்ற விமர்சனத்தையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. அப்ப அந்த கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லைங்க, இது ரொம்ப தவறான ஒரு கருத்தா நான் பாக்குறேன். இப்ப இந்த பேரிடர் மீட்பு குழு எல்லாம் வந்துச்சுனாலும் இந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ், லோக்கல் அமைச்சர்கள், லோக்கல் கவர்மெண்ட் இருக்குல்ல, லோக்கல்னு நான் சொல்றது முனிசிபாலிட்டி லெவல்ல சொல்லல, உள்ளாட்சி லெவல்ல சொல்லல, தமிழ்நாட்டையே நான் இந்தியாவுக்கு லோக்கலா சொல்றேன். நம்மளுடைய அமைச்சர்கள் நம்மளுடைய இந்த இன்ஃப்ரா இல்லாம பேரிடர் மீட்பு குழு இங்க வந்து என்ன பண்ணுவாங்க? படையெடுப்பு நடத்துவாங்களா? இங்க இருக்கிற அமைச்சர்கள் வேலை பார்த்தாதான் அவங்களால ஹெல்ப் பண்ண முடியும். இங்க இருக்கிற அதிகாரிகள் வேலை பார்த்தாதான் அவங்களுக்கு எங்க பிரச்சனைன்னே தெரியும். நம்மளுடைய உதவி இல்லாம அவங்களால உதவியே பண்ண முடியாது. நம்ம வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு வந்து திக்கும் தெரியாது, தசையும் தெரியாது, எங்க போவாங்க? இதுல என்னமோ அமித்ஷாவின் தலைமை, என்ன அமித்ஷாவின் தலைமை, இதுக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஏங்க எத்தனையோ தடவை நாங்க வந்து நிவாரணம் கேட்கிறோமே, தர வேண்டியது தானே. இன்றைக்கு முதல்வர் அங்க போயிருக்கிறார், நிவாரணம் கேட்க தான் போயிருக்கிறாரு, வாங்கி கொடு, உங்களுடைய பிரதமர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுங்க, இப்படி வந்து ஓரவஞ்சனை பண்ணாதீங்க தமிழர்களுக்குன்னு வாங்கி கொடுங்க, அவங்க காசு தானே ஆட்டையை போட்டு வச்சிருக்கீங்க ஜிஎஸ்டிங்கிற பேர்ல, வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க. அப்ப அதை பத்தி பேசாம இங்க உட்கார்ந்துட்டு அரசியல் பேசி கொண்டிருப்பது ரொம்ப, இது எனக்கு ரொம்ப அசிங்கமாக தெரிகிறது. நிர்மலா சீதாராமன் மட்டும் இல்ல, அது பாஜகவினுடைய குணம்னே வச்சுக்கோங்க, நமக்கு பழகிருச்சு. எடப்பாடியிலிருந்து இந்த பாஜகவிலிருந்து நிறைய ஊடகவியலாளர்கள் வரைக்கும் இதை ரொம்ப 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 மலிவான கேவலமான ஒரு இட்டுக்கட்டுற விஷயமாக செய்து கொண்டிருப்பது மக்கள் மேல அக்கறை இருக்கிற மாதிரி எனக்கு ஆஹ் தெரியல. அது அது இது வந்து இதை பயன்படுத்தி எப்படியாவது இந்த அரசுக்கு கெட்ட பெயரை விளைவித்து விட மாட்டோமாங்கிறது மட்டும்தான் ஒரே குறிக்கோளா இருக்கே தவிர அவர்கள் மக்களுக்கு உதவி செய்யற மாதிரி எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா ஆறாயிரம் அறிவிக்கிறோம், சரியா, நிவாரண தொகையை நம்ம கேட்டதை கொடுக்கல, ஆறாயிரம் அறிவிக்கிறோம்.
இல்ல,
மோடி பத்தாயிரம் கொடுக்க சொன்னாரு, ஆறாயிரம் கொடுக்கிற முதல்வர்னு நீங்க விளம்பரம் பண்ணி படம் போடுறாங்களே பாஜக காரங்க. இதை விட ஒரு பொறுக்கித்தனம் அயோக்கியத்தனம் உலகத்துல நடந்திருக்குமா? உலகத்துல நடந்திருக்குமா? மோடி கொடுக்க சொன்னாருன்னா என்ன, மோடி எப்படி கொடுக்க சொல்லுவாரு? முதல்ல மோடிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? நான் சீரியஸாவே கேட்கிறேன், மோடி எப்படி கொடுக்க சொல்லுவார்? மோடிட்ட நம்ம காசை நம்ம கேட்கிறோம், தரல அவங்க ஏடிஎம்மான்னு கேக்குறாங்க, நம்ம ஆறாயிரம் கொடுக்குறோம், அதை வந்து இவர் பத்தாயிரம் கொடுக்க சொன்னாருன்னு பொய்யா பரப்புரையா? வெக்கங்கெட்ட ஒரு இவ்வளவு வெக்கங்கெட்ட ஒரு கட்சி உலகத்துல இருக்குமா? இதெல்லாம் நிர்மலா சீதாராமன் பத்திரிகையாளர்கள் கேட்கணும். அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, உட்கார்ந்துட்டு எங்ககிட்டயே தான் கேட்பாங்க.
இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து ஸ்டாலினை திசை திருப்புறாங்க, அவரை பணி செய்ய விட மாட்டேன்றாங்க அவருடைய மாநிலத்துல.
ஏங்க என்னங்க என்னங்க பணி செய்ய என்னங்க பணி செய்ய விடல, இங்க என்னங்க பணி தட்டுப்பாடா நிக்குது, இங்க என்னங்க பணி நடக்காம இருக்குது, ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. அதுதான் நான் திருப்பி திருப்பி அறுதிட்டு சொல்ல சொல்லுங்க, குறிப்பிட்டு சொல்ல சொல்லுங்க. இங்க என்ன நடக்கல, இங்க என்ன இந்தியா உண்மையிலேயே திசை திருப்புறது பிரதமர் தான். பிரதமர் வந்து நிவாரண தொகையை கொடுத்துருந்தா இன்னும் வந்து நம்ம ரொம்ப சீக்கிரமா நிறைய பணிகளை செய்திருக்க முடியும். நிவாரண தொகையை கொடுக்காம ஆஹ் பணிக்கு முட்டுக்கட்டை போடுறது வந்து அயோக்கியத்தனமா? ஒரு கூட்டணியோட கூட்டம் நடத்துறது அயோக்கியத்தனமாங்க?
எனக்கு இது இப்ப வந்து புரியவே இல்லையே, சீரியஸாவே எனக்கு புரியல. நீங்க கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனால இந்த நிவாரண பணிகள் தட்டுப்படுமா, இல்ல இந்தியா கூட்டணியோட மத்த முதல்வர்கள் தலைவர்களால தட்டுப்படுமா? இது என்னன்னு எனக்கு இவ்வளவு முன்னையாக ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட் யாராவது கொடுக்க முடியுமானா அது வந்து நிர்மலா சீதாராமனால மட்டும்தான் கொடுக்க முடியும்.
இறுதியா இந்த இந்த வெள்ள பாதிப்புகளை நம்ம வந்து கம்பேரிட்டிவா பேசுகிற பொழுது இப்போ இங்க பாதிப்பே இல்லை நம்ம சொல்லிட முடியுமா, இங்க மக்கள் வந்து கஷ்டப்படவே இல்லைன்னு சொல்லிட முடியுமான்ற கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு நம்ம என்ன பதில் இருக்கு?
மக்கள் கஷ்டப்படலைன்னு நம்ம யாருமே சொல்லவே இல்லை. ஆரம்பத்தில இருந்தே மக்கள் கஷ்டப்படுவதனாலதான் முதல்வரும் உதயநிதி அவர்களும், நான் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த நம்ம எல்லாமே கவனிக்க தவறுறோம். அவ்வளவு வெள்ளம் சென்னையில நடந்துட்டு இருந்த போதுதான் ஆஹ் மதிப்பிற்குரிய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் மு க அழகிரி அவர்களுடைய மகனுக்கு வந்து ஒரு பிரச்சனை, உடல் ரீதியான சீரியஸான பிரச்சனை வந்துச்சு, அட்மிட் பண்ணாங்க. அது அவர்களுடைய வெரி க்ளோஸ் இமிடியேட் ஃபேமிலி. அது முதல்வரின் குடும்பத்துல அவங்க இமிடியேட் ஃபேமிலியில அவ்வளவு பெரிய இளைஞருக்கு அப்படி ஒரு பிரச்சனை வருது, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. எனக்கு அதில் நிறைய பேர் தனிப்பட்ட முறையிலேயே தெரியுங்கிறதுனால அவர்கள் எவ்வளவு வேதனையை அனுபவித்தார்கள்னு எனக்கு பர்சனலா தெரியும். அதோடதான் அவங்க இந்த வெள்ள நிவாரண பணிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஒரு பத்திரிகையாளர் போடுறாரு, நாலு முறை முதல்வர் போய் பார்த்தார். ஏன் எவ்வளவு வன்மமும் வக்கரமும் எதுக்கு? அவரோட பையன் தானே அது, அண்ணன் பையனை போய் பார்க்க மாட்டீங்களா நீங்க? உங்க வந்து அப்போ உனக்கு என்ன அவ்வளவு வக்கரமோ இதோ வன்மமோ திமுக மேலையும் திமுக அரசு மேலையும் இருக்கு. இதெல்லாம் தாண்டிதான் பிரச்சனைகள் இருந்து மக்களுக்காக தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். உதயநிதியும் அவங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, முதல்வர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அவ்வளவு களப்பணி நம்மளே பார்த்தோம். அவர் எவ்வளவு எமோஷனலி பிசிக்கலி டயர்டாக இருந்தாரு, எவ்வளவு எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர் ஜீப்ல ஏற ஒரு நாள் வந்து தடுமாறினாரு, தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிடைச்சிருக்கிறாரு. தூக்கத்தால சென்னையை வெள்ளத்துல மூழ்கடிச்ச முதல்வர் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தாங்க. அவர்களிடம் எழுப்ப வக்கற்ற கேள்வியெல்லாம் நீ இன்னைக்கு வந்து தேவையில்லாம கேட்டுக்கொண்டு எழுப்புதுன்றது ரொம்ப இது. இன்னொன்னு, இந்த ஊடகத்தை இந்த காலத்தில் இந்த காலத்தில் இருக்கிற ஊடகவியலாளர்கள், சமகாலத்தில் இருக்கிற ஊடகவியலாளர்கள்ட்ட என்ன தெரியுமா எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இயற்கை பேரிடருங்கிற வார்த்தையவே காணும் பாதி இடத்துல. முக்காவாசி பத்திரிகைகள்ல இயற்கை பேரிடருங்கிறதே காணும். இது இயற்கை பேரிடர்னா அது சிங்கப்பூர்னாலும் பாதிக்கப்படும், கனடானாலும் பாதிக்கப்படும். நம்ம பார்த்திருக்கோம்ல, கனடால மார்ச்ல அத்தனை நாள் தண்ணி நின்றுச்சு. டெக்சாஸ்ல புயலும் மழையும் அடித்த போது ஒன்பது நாள் கரண்ட் இல்ல. டெக்சாஸ் வள வளர்ந்த நாட்டின் அங்கம். இயற்கை பேரிடர் என்பது மக்களுக்கு இடரை ஏற்படுத்துவது. அதற்கு அரசு மக்களை எந்த அளவு அந்த பேரிடருக்குள்ள கம்ஃபர்டா வச்சுக்க முடியும், எந்த அளவு மக்களை காப்பாற்ற முடியும் என்பது ஒரு அரசு உதவதான் முடியுமே தவிர அரசினால் பேரிடர் பேரிடரை தடுக்க முடியாது. ஆனா நம்ம எப்படி தெரியுமா செய்தி சொல்வதே இருக்கு. இப்ப இப்ப இருக்கிற ஊடகவியலாளர்களின் அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? இந்த அரசு நினைத்திருந்தால் இந்த பேரிடரையே தடுத்திருக்க முடியும். இந்த அரசு நினைத்திருந்தால் உங்களுக்கு மின்சாரம், ஒரு மூத்த பத்திரிகையாளர் உட்கார்ந்து டிவில பேசுறாருங்க, எதுக்கு மின்சாரத்தை ஆஃப் பண்றீங்கன்னு கேட்கிறாருங்க. மின்சாரத்தை ஆஃப் பண்ண பண்றத வந்து எவ்வளவு பெரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. உலகம் ஃபுல்லா இன்னைக்கு அதானங்க பண்ணிட்டு இருக்கோம். உலகம் ஃபுல்லாவே டெக்சாஸ்னாலும் அமெரிக்கானாலும் இங்க இங்கிலாந்துனாலும் முதல்ல ஒரு புயலோ மழையோன்னா மின்சாரத்தை தானங்க ஆஃப் பண்ணுவாங்க. அப்ப மக்களுக்கு எந்த மாதிரியான உண்மையங்க நீங்க கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கீங்க? அப்ப நீங்க என்ன கொண்டு போய் சேர்க்கறீங்க? உங்களுக்கு கஷ்டமே வராது, இந்த அரசு தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொண்டு வந்துருச்சுன்னு ஏமாத்துறீங்க மக்களை. பேரிடர் என்றால் மக்களுக்கும் இந்த அரசுக்கும் சேர்த்துதான் துன்பம் வரும். அரசுக்கும் அவ்வளவு பொருள் இழப்பு இருக்கு, மக்களுக்கு இருக்கு. அப்ப இதையெல்லாம் சரி செய்தான் நம்ம அங்க வந்து நிதி கொடுத்து வச்சிருக்கோம். அதையெல்லாம் செய்து ஓரளவு நம்ம இதுல இருந்து சரிகட்டு மீண்டு வர முடியும். தமிழ்நாடு போன்ற வளர்ச்சியடைந்த மாநிலங்களால மீண்டு வர முடியும். நம்மகிட்ட ஓரளவு இந்த இன்ஃப்ரா இருக்கு. இன்னைக்கு வந்து திருநெல்வேலியே நேத்து எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு போட்டோ ஒப்பிட்டு போட்டோ காட்டியிருக்காங்க. இது வேற எந்த மாநிலத்திலும் நடக்காது. தண்ணி ஃபுல்லா வடிஞ்சிருக்கு இன்னைக்கு. அப்ப ஒப்பீட்டளவுல நம்ம இதை மிக அழகாக மிக நேர்த்தியாக நம்ம கையாண்டு இருக்கிறோம். அதுதான் பேரிடரை கையாளுவதுதான் இருக்கு. பேரிடரை வந்து தடுக்க முடியாது. பேரிடரை நம்ம எந்த அளவு கையாளுகிறோம் அப்படிங்கறதான் ஒரு அரசினுடைய வெற்றி இருக்கு. அந்த வகையில இந்த அரசு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத முதல்வர் சொன்ன மாதிரி ஒன்பது மரணங்கள் நடந்துச்சு சென்னை வெள்ளத்துல. அது கூட நடந்திருக்க கூடாதுதான். ஆனால் அந்த குறைந்த அளவே வந்து நம்ம வந்து இந்த அரசு இந்த வெள்ளத்தை கையாண்ட முறை மிக நல்ல. மறுபடியும் நீங்க வந்து பதினைந்தோட தான் கம்பேர் பண்ணணும். கிட்டத்தட்ட நானூறு மரணங்கள். அப்ப அதோட நீங்க ஒப்பிட்டு பாருங்க, நம்ம எவ்வளவு தூரம் இந்த அரசு இதை வந்து கையாண்டு இருக்கிறதுன்னு. அப்ப அரசை பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்ல, மக்களுக்கு மக்கள் ஆமா மக்கள் துன்பப்பட படுகிறார்கள். துன்ப ஒரு பேரிடரின் போது மக்களுக்கு துன்பமே நேரக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பதும் என்பதும் ஒரு பிராக்டிக்கலி இம்பாசிபிளான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இந்த மாதிரி தவறான எதிர்பார்ப்புகளை மக்களிடையே விதைத்து அரசின் மீது எப்படியாவது கெட்ட பேரை உண்டாக்குறது தான் ஊடகவியலாளர்கள் நோக்கமாக இருக்கிறது. இந்த அரசு மிக நேர்த்தியாக இதை கையாண்டு கொண்டிருக்கிறது, கையாளும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்தவித சந்தேகமுமே இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.